திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று நாற்பத்து ஒன்று திருஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி எண்பத்து நான்கு. சிவ பூஜையில் இஷ்டலிங்க பூஜையானது சுத்தம், மிஸ்ரம், கேவலம் என்று மூன்று வகைப்படும். சிவலிங்கம் ஒன்றை மாத்திரம் பூஜித்தல் சுத்த பூஜா எனவும், சிவலிங்கத்தையும் உமாதேவியாரையும் பூஜித்தல் கேவல பூஜை எனவும், விநாயகர், ஸ்கந்தர், ரிஷபதேவர் என்னும் மூவரையும் சிவன் சக்தியோடு கூட்டி ஐவராக பூஜித்தலும் கேவல பூஜை எனவும், சூர்யாதி சண்டேசுராந்தம் விரித்து பூஜித்தல் மிஸ்ர பூஜை எனவும் சிவாகமங்கள் செப்புகின்றன. துறவிக்கு சுத்த பூஜையும் இல்வாழ்வானுக்கு கேவல பூஜையும் மிஸ்ர பூஜையும் சிவபெருமானிடத்திலே விட்டு நீங்காத பக்தியை உடைய ஆச்சாரியனுக்கு இம்மூன்று பூஜைகளும் உரியன. ஆத்மார்த்த பூஜை செய்யாமல் பரார்த்த பூஜை செய்தவர்கள் பூஜையின் பயனை இழப்பதோடு மட்டுமன்றி நரக துன்பத்தையும் அடைவார்கள். பிரம்ம விஷ்ணுக்களும் கூட ஆத்மார்த்த பூஜை செய்தே தங்கள் தங்கள் அதிகார கிருத்தியங்களை செய்வார்கள். குருவுக்கு சம்மதி கொடுத்து அவரிடத்திலே ஏற்று பூஜித்த லிங்கத்தை நன்கு பூஜிக்காமல் இடையிலே விடுத்த பாவிகள் நற்கதியை இழந்து குஷ்டம் முதலான ரோகங்களால் பீடிக்கப்பட்டு பின் நரக துன்பத்தையும் அனுபவித்து பிறவியாகிய சமுத்திரத்திலே புகுவார்கள். எனவே குருவிடம் சிவபூஜையினை பெற்றுக்கொண்ட பின் இடையிலே அதனை விடக்கூடாது. சிவபூஜையிலிருந்து நழுவிய முப்புராதிகளைப் போலவே தக்ஷனைப் போலவே அவர்களும் தண்டிக்கப்படுவார்கள். சிவபூஜை செய்யாமல் அன்ன பானாதிகளை மறந்து கூட உட்கொள்ளக்கூடாது. அப்படி உட்கொண்டால் அவைகளை உவாந்தித்து நீரில் ஸ்நானம் செய்து இருமுறை சிவபூஜை செய்து அந்த தினம் முழுவதும் உபவாசியாயிருந்து ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை பதினாயிரம் முறை ஜபித்து மற்றைய நாளில் சிவனுக்கு விசேஷ பூஜை செய்து சிவாலயங்களுக்கும் சிவன் அடியார்களுக்கும் பொருள்களை தானம் செய்து சிவபூஜை செய்யாமல் புஜித்த கொடுவினை கெடும்படி இவ்வாறெல்லாம் செய்ய வேண்டும். ஆச்சாரியனிடத்தில் ஏற்றுக்கொண்ட லிங்கத்தை அழகு அற்றது என விட்டுவிட்டு வேறொரு லிங்கத்தை பூஜிப்பவர் ஊர்துவகதியை அடைய மாட்டான். சிவபூஜையின் பெருமையை உலகத்தாருக்கு அறிவிக்கவே கொண்ட பேரருள் காரணமாக உலக மாதாவாகிய உமாதேவியாரும் விநாயக கடவுளும் சுப்பிரமணிய கடவுளும் பூலோகத்தை அடைந்து காஞ்சிபுரம், திருச்செங்கோடு, செருத்தணி முதலான சிவஸ்தலங்களிலே கர்மசாதாக்கிய திருவுருவை பூஜித்து விளங்கினார்கள். கோட்டிருத்ரர், நந்திதேவர், விஷ்ணு, பிரம்மா, காளி, லக்ஷ்மி, சரஸ்வதி, மார்க்கண்டேயர், அகஸ்தியர், வசிஷ்டர், பதஞ்சலி, வியாக்கிரபாதர், திக்பாலகர்கள், நவக்கிரகங்கள், துருவன், தக்ஷன், வாணாசுரன், வசுக்கள், சைவ சமயாச்சாரியார்களாகிய நாயன்மார்கள் அநேகர், பட்டினத்து அடிகள், சேந்தனார் முதலிய பலரும் சிவார்ச்சனையின் பெருமையினால் அன்றோ தாம் தாம் விரும்பியவைகளை பெற்று இன்புற்றனர். உயர்ந்த பிறப்புகள் மட்டுமல்ல, கீழ்பிறவிகளாகிய நாகம், சிலந்தி, யானை, நாரை, கரிக்குருவி முதலியனவும் சிவார்ச்சனை செய்து முக்தியடைந்தன. மோக்ஷத்தை இச்சிக்கின்ற அடியவர்கள் சிவாகம விதிப்படி சிவபூஜை செய்தல் வேண்டும். சிவாகமங்களோடு முரணுதல் அடையாத வேத விதிப்படி செய்தல் நன்மை ஆகும். முரணுதலும் வேத விதிப்படி பூஜித்தவர்கள் ஸ்வர்க்கம் முதலிய பதவிகளை அடைவார்கள். சிவபூஜையை மூன்று காலமும் செய்க அல்லது இரண்டு காலமாவது செய்க. சக்தியற்றவர்கள் ஒரு காலமாவது தவறாது செய்க. மன உறுதியுடன் ஆத்மார்த்த பூஜை செய்பவர்கள் பிரம்மஹத்தி முதலான பாவங்களையும் பகைகளையும் நீங்குபவர்களாயும் மூவுலக ஐஸ்வர்யங்களையும் பலவிதமான தானங்களாலும் யாகங்களாலும் எய்தற்பாலனவாகிய பலன்களையும் வெற்றியையும் ஸ்வஸ்வத்தையும் அடையுபவர்களாகவும் ஆணவ மலத்தை வென்று மோட்சத்தை அடைபவர்களாகவும் விளங்குவார்கள். அதற்கு அன்பினாலே தொண்டு செய்தவர்களும் பூஜையை தரிசித்தவர்களும் பிறவியாகிய துன்பத்தை நீக்கும் மெய் அறிவை பெற்று சிவலோகத்தை அடைவார்கள். சிவார்ச்சனையின் பெருமையை கேட்டவர்களும் கேட்பாருள்ள மகிழ அதனைச் சொல்பவர்களும் நமக்கு இவ்விதம் சிவபூஜனை செய்யும் பேறு கிடைக்குமோ என்று விரும்பினவர்களும் சிவபூஜைக்கு உபகரணங்களை கொடுத்தவர்களுமாகிய இவர்கள் சிவலோகத்தை அடைந்து அங்கே உள்ள போகங்களை அனுபவித்து மீண்டும் பூமியிலே தோன்றி இந்த உலகத்தை ஆளும் நீதி வேந்தர்கள் ஆவார்கள். தோன்றினாலும் முன் ஜனனத்திலே கேட்டல், சொல்லுதல், உபாசித்தலாகிய நல்ல வாதனை விளங்க பெற்று சிவதர்மத்தையே விரும்பிச் செய்வார்கள். சிவலோகத்தில் உள்ள போகத்தை விரும்பாதவர்கள் அங்கேயிருந்து பரிபக்குவமாய் பரகதி அடைவார்கள். பகிர்யாகமாகிய கிரியா பூஜையை பிரதானமாய் அந்தர்யாகத்தில் சிறிது தரிசனம் கூட்டி பூஜிப்பது கிரியா பூஜையாகும். பகிர்முகமாகிய கிரியா பூஜையிலும் தரிசனம் விட்டு நீங்காது இருத்தலால் இந்த இருவகைப்பட்ட பூஜைகளும் ஒரே தன்மையனவாய் அறிந்து செய்தல் ஞான பூஜை ஆகும். இவ்வாறெல்லாம் போற்றப்படுகின்ற சிவ பூஜையானது சூரிய பூஜையிலே ஆரம்பிக்கின்றது. சூரிய பூஜை, ஆத்மாவில் அந்தர்யாக பூஜை, சிவலிங்க பூஜை, அக்னி காரியம், குரு பூஜை, சிவ பூஜை என்ற இந்த ஆறும் நித்தியம். இதிலே சூரிய பூஜை என்பது முதலாவதாக செய்ய வேண்டியது.
ஆகமங்களிலே ஆத்மார்த்த சிவ பூஜைக்கு அங்கமாக சூரிய பூஜை செய்யும்படி சொல்லப்பட்டிருக்கின்றது. அது பின்வருமாறு: சிவபூஜை செய்தற்குரிய இடத்தை அடைந்து ஆசனத்திலே கிழக்கு முகமாக இருந்து விபூதி தரித்து கொண்டு சகலீகரணம் செய்து பின்னர் சூரிய ஷடங்க மந்திரங்களினால் கரந்யாசம் செய்து தர்சனார்க்யம் கொடுத்து சூரிய மூல மந்திரத்தை பத்து முறை ஜபித்து பின்னர் அர்க்கிய பாத்திர ஜலத்தை போக்கி அந்த பாத்திரத்தை சுத்தம் செய்து வைத்து சூரிய மூல ஷடங்க மந்திரங்களாலும் மூல மந்திரத்தாலும் சூரிய பூஜைக்கு அர்க்கியம் கற்பித்து தனக்கு நேராக வேதிகையின் மேல் ரேகாகாரமாக அஷ்டதள பத்மம் கற்பித்து அஸ்திர மந்திரத்தினால் அந்த பத்மத்தை புரோக்ஷித்து தண்டி பிங்கள விநாயக சாந்தகுரு எனும் இவர்களை பூஜித்து அந்த தாமரையின் நடுவில் பிரபூத ஆசனம் விமலாதி நான்கு பாதம் வெண்தாமரை என்னும் இவ்வித ஷடுத்தாசனத்தை பூஜித்து கிழக்கு முதலாக எட்டு கேசரங்களில் தீப்தாதி ஒன்பது சக்திகளையும் கர்ணிகையினுடைய ஈசானத்தில் சர்வதோமுகி சக்தியையும் பூஜித்து அதன் பின்னர் அர்காசனம் பூஜித்து கஷோல்கமூர்த்தியை பூஜித்து இரண்டு நேத்திரம் கொடுத்து போகமோட்சத்தை தரக்கூடிய சூரியனை தியானிக்க வேண்டும். அதனை தியானிக்கும் முறை பின்வருமாறு: குங்குமம் போல் சிவந்த காந்தியை உடைய வாயும் இரண்டு கண்களை உடையவராகவும் ஒரு முகம் உடையவராகவும் தாமரை மலரில் இருக்கிறவராகவும் வலது கையில் தாமரை மலரும் அபயமும் இடது கையில் வரமும் தாமரை மலரும் தரித்து கொண்டு இருப்பவராகவும் இடது பக்கத்தில் பிரத்யுஷையுடனும் வலது பக்கத்தில் உஷையுடனும் கூடினவராகவும் இரத்த வஸ்திரத்துடன் மண்டலத்தை உடையவராகவும் சர்வ பூதங்களுக்கும் சாட்சி பூதராகவும் தியானம் செய்ய வேண்டும். பின்னர் சூரிய மூல மந்திரத்தினால் சூரியனை ஆவாகனம் பண்ணி நிரோதார்க்கியம் கொடுத்து பிம்ப முத்திரை பத்ம முத்திரைகளும் கொடுத்து ஹிருதயாதி மந்திரங்களை நியாசம் செய்து நல்வரகு ஆகுக என விண்ணப்பம் செய்து திருவடி விளக்கி வாசனாதி திரவியங்களாலும் ஆடையாலும் அலங்காரம் செய்து சூரிய மூல மந்திரத்தினால் புஷ்பாஞ்சலி சமர்ப்பித்து பின்னர் போகாங்கமாக பூஜித்து ஷடங்கங்களுக்கும் தேனுமுத்திரை கோவிஷான முத்திரை திராசினி முத்திரை கொடுத்து பின்னர் சோமாதி ஆவரண பூஜை செய்து நமஸ்கார முத்திரை கொடுத்து பின்னர் நைவேத்தியம் முதலானவை சமர்ப்பித்து ஸ்தோத்திரம் செய்து வேண்டுவதை பிரார்த்தித்து கொண்டு பின்னர் பூஜை செய்த இடத்தில் சூரியன் முதலாக பராங்முகார்க்கியம் கொடுத்து பூஜையை முடித்து தேஜஸ் சண்டேஸ்வரரை அவருடைய ஆசனமூர்த்தி மூலங்களாலே பூஜித்து சூரிய நிவேதனங்களை சமர்ப்பித்து அந்த பூஜா பலனை தரும்படி பிரார்த்தித்து தேஜஸ் சண்டேஸ்வரரை உத்தாபனம் செய்து சூரிய பூஜார்க்கியங்களையும் உத்தாபனம் செய்து இவ்வாறு சூரிய பூஜையை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலமும் செய்க என்று சூரிய பூஜையின் முறைமை கூறப்படுகின்றது. சிவபெருமான் தாம் எப்பொருள்களிலும் வியாபித்துள்ளவர் என்பதை ஆன்மாக்களுக்கு உணர்த்தும் காரணமாக அஷ்டமூர்த்தம் கொண்டமையால் சிவபூஜைக்கு அங்கமாக செய்யப்படும் சூரிய பூஜையிலும் பலப்பிரதமணி எனும் சக்தியை அதிஷ்டித்து ருத்ரமூர்த்தியாகி கன்ம வினையால் வந்த குஷ்டம் முதலிய ரோகங்களை நீக்கி சிவபதவி அடைவச் செய்வார் என்பது இந்த கிரியையின் பாவனை ஆகும். அருக்கன் பாதம் வணங்குவார் அந்தியில் அருக்கனாவார் என்று எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகளின் திருக்குறுந்தொகை. இவ்வாறு சூரிய பூஜையினை நிறைவு செய்து கொண்டு சிவபூஜை ஆத்மார்த்த சிவ பூஜையினை ஆரம்பிக்க வேண்டும். வடக்கு முகமாக ஆசனத்தின் மீது இருந்து ஆச்சமனம் செய்து விபூதி தாரணம் செய்ய வேண்டும். ஆசன பலன் என்பதனை நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கின்றோம். அத்தகைய தகுந்த உத்தம ஆசனத்தின் மீது அமர்ந்து சைவ சின்னங்களாகிய விபூதி ருத்ராட்சங்களை அவசியம் தரித்து கொள்ள வேண்டும். சிவனடியார்கள் தரிக்கும் சிவ சின்னங்கள் விபூதி ருத்ராட்சம் என்னும் இரண்டு. திருவெண்ணீரு பற்றிய விளக்கங்கள், விபூதி மகிமைகளை நாம் ஏற்கனவே மிக விரிவாக சிந்தித்திருக்கின்றோம். பார்வதி நாயகரான ஸ்ரீ மகாதேவருடைய பிரசாதத்தினால் ஆத்மார்த்த சிவபூஜையின் முறைமை சொல்லப்படுகின்றது. சூரிய பூஜையானது சிவபூஜைக்கு அங்கம் ஆகையால் சிவபூஜையானது சௌராதி சண்டாந்தம் என்று சொல்லப்படுகின்றது. முன் சொன்னவாறு சூரிய பூஜை செய்து முடித்து பின்னர் சூரிய பாவனையின் நிவர்த்தி நிமித்தமாக மீளவும் ஆசமனம் செய்து நியாசம் செய்து விபூதியை நீரோடு சேர்த்தாவது அல்லது சேராமலாவது நெற்றியிலே தரித்து கொண்டு சிவபூஜையை செய்ய ஆரம்பிக்க வேண்டும் என்று இந்த ஆத்மார்த்த சிவபூஜையின் விளக்கம் மிக விரிவாக ஆகமங்களிலே அந்தந்த பத்ததிகளின் அடிப்படையில் விவரிக்கப்படுகின்றது. சகலீகரணம், கரண்யாசம், அங்கன்யாசம், பிராணாயாமம், துவார பூஜை இவற்றையெல்லாம் நிறைவு செய்து ஐந்து வகை சுத்திகளை செய்ய வேண்டும். பூத சுத்தி, அதிலே சூக்ஷ்ம தேக சுத்தி, ஸ்தூல தேக சுத்தி. இந்த ஸ்தூல தேக சுத்தியில் நிவிருத்தி கலா சுத்தி, பிரதிஷ்டா கலா சுத்தி, வித்யா கலா சுத்தி, சாந்தி கலா சுத்தி, சாந்தி அதீத கலா சுத்தி செய்து மானச ஸ்நானமும் செய்ய வேண்டும். இதிலே வட தரு ரூபம் விவரிக்கப்பட்டிருக்கின்றது. எப்படி என்றால் பிருத்திவ்யாதி பஞ்சபூதங்கள் விதை ஆகவும், தேகம் ஒரு முளையாகவும் பிரம்மாவினால் படைக்கப்பட்டு விஷ்ணுவினால் ரட்சிக்கப்பட்டதாகவும் ராகம், துவேஷம், தர்மம், அதர்மம், மோகங்கள் இவை மூல வேராகவும் சப்தாதி விஷயங்கள் இலையாகவும் ஞான கர்மேந்திரியங்கள் கொம்பர்களாகவும் உலகப் பிரபஞ்சங்களே புஷ்பங்களாகவும் கலை முதலிய தத்துவங்கள் சாரமாகவும் புத்தி சங்கல்பம் பழங்களாகவும் பிரகிருதி ஸ்தூல சரீரமாகவும் புருஷனாகிய பக்ஷி அதனை புசிக்கின்றதாகவும் புண்ணிய பாவ கன்மங்கள் பக்க வேர்களாகவும் வேர் மேலும் சாலக கீழுமாக ஆலரூபமாய் பாவிக்க வேண்டும் என்று கூறப்படுகின்றது. உலகத்திலே உள்ள மரங்கள் கீழே வேரும் மேலே கிளையுமாக இருக்க சரீரமாகிய வடவிருட்சம் மேலே வேராகவும் கீழே கிளையுமாகவும் இருக்கின்றது. எப்படியென்றால் மேலே இருக்கும் மாயை வேராகவும் கீழே இருக்கும் தத்துவங்கள் கிளையாகவும் பாவிக்கப்படுவதனால் மரமானது வித்தில் உதித்து வளர்ந்து அழிவது போல சரீரமானது மாயையில் உதித்து வளர்ந்து அழிகின்றமையால் மரத்தை இவ்வாறு உவமித்தனர். பிருத்திவியாதிகளின் ஐந்து குணங்களும் அழியும் பொருட்டு பீஜாட்சரத்தை உச்சரித்து சரீர விருட்சத்தின் பத்திர புஷ்பாதிகள் நீங்கினதாக சிந்திக்கும் முறைமை கூறப்படுகின்றது. அடுத்ததாக ஆத்ம சுத்தி கூறப்படுகின்றது. ஹிருதயத்தில் இருக்கும் ஜோதிலிங்கமே வெளியில் பூஜிக்கப்படுவதால் அந்தர்யாகமின்றி பூஜை செய்தவன் பால் சாதம் உள்ளங்கையில் இருக்க கண்டும் உண்ணாது புறங்கையை நக்குபவர் போல பூஜா பலத்தை விட்டவன் ஆவான். தத்துவங்களை ஜடம் எனக் கண்டு திருவருளாலன்றி ஆன்மபோதத்தால் அறியப்படாது என காணும் பாவனையே ஆன்ம சுத்தி ஆகும். நாபிக்கு கீழ் பிருத்திவி தத்துவம் கிழங்காகவும் அப்பு முதலிய இருபத்து மூன்று தத்துவங்களும் எட்டு அங்குல பிரமாணம் உள்ளதும் ஒன்பது துவாரங்களோடு கூடியதும் நான்கு பக்கமும் முட்கிளைகள் உடையதுமாகிய நாள வடிவமாகவும் அசுதமாயையின் காரியமாகிய வித்யா தத்துவம் ஏழும் சுத்த வித்தையும் ஆகிய எட்டு தத்துவங்களும் எட்டு இதழ் வடிவமாகவும் பிரணவாதி எட்டு அக்கரங்களை முறையே உடையதாகவும் ஈஸ்வர தத்துவமும் சதாசிவ தத்துவமும் அறுபத்து நான்கு கேச்சர வடிவமாகவும் சக்தி தத்துவமும் சிவ தத்துவமும் அந்த கேச்சரங்களுக்கு உள்ளாக பொருந்திய பொகுட்டு வடிவமாகவும் அந்த பொகுட்டின் உள்ளாக பொருந்திய ஐம்பத்தோரு பீஜ வடிவமாகவும் நாலா அங்குல பிரமாணமான புஷ்பத்தை உடையதுமாகிய ஹிருதய கமலமே சிவா ஆசனம் ஆகும். இவ்விதம் ஆதார சக்தியாதி பராசக்தி பர்யந்தம் ஸ்தாபிக்கப்பட்ட சிவாசனத்தின் மீதாக மின்னல் போன்ற ஒளி உள்ளவரும் நாதஸ்வரூபியுமாகிய சிவபெருமான் இருப்பதாக தியானித்து ஆவாகனாதிகள் செய்து மானச புஷ்பமாதிகளை கொண்டு பூஜிக்க வேண்டும். மானசமாக சாத்தப்படுகின்ற அஷ்ட புஷ்பங்கள் கொல்லாமை, ஐம்பொறி அடக்கல், பொறை, அருள், அறிவு, வாய்மை, தவம், அன்பு என்பன. இயற்கையாக இருக்கின்ற நாபி குண்டலத்திலே ஞானாக்னியை மூட்டி அதில் சிவனை ஆவாகித்து ஜுவலிக்கச் செய்து பிந்துஸ்தானத்தில் இருந்து பெருகுகின்ற அமுததாரையை ஆஜ்யதாரையாக பாவித்து இடையாகிய ஸ்ருவத்தினால் நூற்று எட்டு ஆகுதி செய்து முடிவில் சுழுமுனையாகிய சுருக்கினால் பூரணாகுதி செய்ததாக பாவித்து பூஜா சமர்ப்பணம் செய்து நிஷ்கல சிவத்தில் ஒடுக்குக. துவாதசாந்த பர்யந்தம் ஏகாகாரமாயிருக்கும் சிவனை பிந்துஸ்தானத்தில் தீப ஜுவாலை போன்று இருப்பவராக தியானித்து சமாதி கூட்டுக. இனி அடுத்ததாக தான சுத்தி முதலானவற்றை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.